எறும்புகள் எறும்புகள் மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து கண்களை விட மோப்ப சக்தி தான் பயங்கர அதிகம். அதாவது கண்களை வச்சு அவங்க பெருசாக எதை பார்த்துட முடியும்? கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற விஷயத்தை பார்க்கும் கண்களை, எறும்போட கண்கள் அவை அவை பார்க்கின்ற காட்சிகளே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அவைகள் கண்களை விட எதை நம்புதுன்னா மோப்ப சக்தியை தான் ரொம்ப நம்புது. கண்களும் அவைகளுக்கு தேவையாக இருந்தாலும் சரி, மோப்ப சக்தி தான் அது ரொம்ப நம்புது. ஏன்னா ரொம்ப மனுஷங்களுக்கு இல்லாத மோப்ப சக்தி எல்லாம் வந்து ஒரு நாய்க்கு இல்லாத அளவுக்கு மோப்ப சக்தி ஒரு எறும்புக்கு உண்டு. அதாவது ஒரு ஐநூறு அடி தூரத்தில் இருக்கிற ஒரு உணவுப் பொருளின் சுவையை வாசத்தை வாசத்தை நுகர்ந்து கொண்டு அது வந்துவிடும். அந்த வாச அந்த உணவோட வாசனை அது என்ன உணவு என்பதையும் அது தெரிந்து கொண்டு வந்துவிடும். அதுதான் எறும்புக்கு உள்ள ஆற்றல். ஒரு உணவுப் பொருளை வந்து நம்ம மூடி வைக்கும்போது அந்த உணவின் வாசனையையும் சேர்த்து மூடி வைக்கிறோம். அது வந்து வெளியில் கசியும் போது அது வெளியில் வந்து ஏதாவது அந்த உணவுப் பொருள் சரியாக மூடப்படாமல் அதில் உள்ள வாசனை, உணவின் வாசனை வெளியில் கசியும் போது அந்த வாசனை காற்றில் பறந்து எங்கேயோ தூரமாக இருக்கிற எறும்புகளின் மூக்கை அது துளைக்குது. மூக்கில் மூக்கால் அது சுவாசிக்கப்பட்டு எங்கேயோ உணவுப் பொருள் காற்றோடு கலந்து அதோட வாசனை காற்றோடு கலந்து வருகிறது. கண்டிப்பாக அந்த உணவு உணவுப் பொருள் திறந்து தான் இருக்கும். திறந்து இருக்கிறனால தான் அந்த உணவுப் பொருளின் வாசனை காற்றில் கலந்து அது வருது. அது இந்த திசையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அது ஒரு நூறு அடி தொலைவில் இருக்கலாம் அல்லது ஐம்பது அடி தொலைவில் இருக்கலாம். எறும்பு சின்னதாக தான் இருக்குது, ஆனால் ஐம்பது அடி தொலைவில் நூறு அடி தொலைவில் அந்த உணவுப் பொருள் திறந்திருப்பதால் அந்த அதன் வாசனை காற்றோடு கலந்து வருகிறது. அது என்ன உணவு, அது தனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன பண்ணுது, அந்த இடத்த நோக்கி போகுது. போய் கரெக்டாக அந்த உணவை கண்டுபிடிச்சி அந்த உணவை சாப்பிடுது. அந்த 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 சுவாச வாசனை தான், அந்த மணத்தை நுகர்கிற அந்த வாசனை தான் எறும்புக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. எறும்புக்கு அந்த உணவு ஆதாரத்தை கே பெறு பெறுவதற்கு உதவுகிறது. இல்லைன்னா ஒரு எறும்பால் தனக்கு தேவையான உணவு எங்கே இருக்குன்னு அதால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அந்த வாசனையை நுகர்கிற அந்த திறன் இருக்குல்ல, அது மனுஷங்களுக்கு கூட கிடையாது. அதுக்கு அவ்வளோ துல்லியமாக இருக்குது. அது ஒரு துல்லியமாக இருக்குது. அந்த வாசனை, ஒரு வாசனை வர்றதுனாலே கண்டிப்பாக அது திறந்துருக்காங்க, திறந்த வெளியில் இருக்குது, சரியாக மூடப்படவில்லை அப்படிங்கிறது அப்படின்னு அது தெரிஞ்சுக்கலனாலும் கண்டிப்பாக அது திறந்துருக்கு, போனால் சாப்பிட முடியும். ஏன்னா அந்த வாசனை, அது வாசனை வந்து காற்றுல வருதுனாலே அங்கே ஒரு வழி இருக்குது. அந்த உணவுப் பொருள் வந்து முற்றிலும் மூடப்படவில்லை. கண்டிப்பாக போனால் கிடைக்கும். அது என்ன உணவுப் பொருள்? ஒருவேளை அது வேர்க்கடலையாக இருக்கலாம். வேர்க்கடலை அது க தெளிவாக கண்டுபிடிச்சிருது, இது வேர்க்கடலையோட ஸ்மெல். வெறும் வாசனையை மட்டும் கண்டுபிடிக்கல, இது என்ன பொருளிலிருந்து இந்த வாசனை வருகிறது, அது நமக்கு பிடிச்சிருக்கா, இது நமக்கு ஏற்ற வாசனை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாசனையை நோக்கி அது பயணிக்கிறது. பயணித்து கடைசியில் அந்த உணவுப் பொருள் போய் சாப்பிட்டுட்டு ஈ மொய்க்க அந்த அந்த எறும்பு மொய்க்க ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துல எறும்பு மொய்க்க ஆரம்பிச்சிருது. நீங்கள் எவ்வளோ உயரத்தில் தான் வச்சாலும் சரி, அது ஒரு ஒரு வீடு அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டு ரெண்டு மாடி மூணு மாடி எங்கேயும் எறும்பு வந்துடுது பாருங்கள். எறும்பு எல்லா இடத்துக்கும் வந்துடும். எவ்வளோ உயரத்துக்கும் உயரத்துக்கும் எறும்பு வந்துடும். அந்த அளவுக்கு எறும்புக்கு ஒரு அபாரமான ஒரு ஆற்றல். அந்த வாசனை என்பது, வாசனை திறன் என்பது எறும்புக்கு இருக்கிறது. அதுதான் அதுக்கு வந்து உணவை பெறுவதற்கு உதவுகிறது. வெறும் கண்களை வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான உணவெல்லாம் அது தேடவே முடியாது. அப்போது எறும்புக்கு மட்டும் கிடையாது, சின்ன உயிரினங்கள் அத்தனைக்குமே வாசனை தான் மிகப்பெரிய அது. அது மனுஷங்கள் கூட அவ்வளோ வா அவ்வளோ வாசனை, நாய்க்கு கூட அப்படி ஒரு மோப்ப சக்தி இருக்காது. நாய்களுக்கும் மனுஷங்களுக்கும் இல்லாத, பிற உயிரினங்களுக்கு இல்லாத திறன் வந்து சிறிய உயிரினங்களுக்கு, எறும்பு போன்ற சிறிய உயிரினங்களுக்கு இருக்கிறது. வாசனை நுகர்கிற திறன் அதுதான் அவைகளுக்கு தேவையான உணவை இந்த உலகத்தில் பெற்று தருகிறது.